Pandian Stores சீரியல்ல இனி எபிசோட்ல சுகன்யா குன்னக்குடியிலேயே இருக்கிற அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்க போயிட்டு என் வீட்டுக்காரரு மல்லிகை கடை வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பொய்யா அடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த வீட்டுக்கு நம்ம பழனி மல்லிகை ஜாமான் எடுத்துக்கிட்டு வந்துருப்பாப்லையாட்டுக்கு. நேரா உள்ளார தூக்கிக்கிட்டு போனா அங்க சுகன்யா இருக்கிறாப்புல. அங்க இருக்கிறவங்க கிட்ட ஐயோ என் பொண்டாட்டி இங்கதான் இருக்காளா அப்படின்னு பேச, என்னது இவதான் உன் பொண்டாட்டியா அப்படின்னு அவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வெளியில போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் ஏதோ மல்லிகை கடை வச்சிருக்கிறாருன்னு சொன்ன இவர் அந்த கடையில வேலை தானே பாக்குறாரு அப்படின்னு சுகன்யாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கரமான கோபம் இந்த விஷயத்துல. இந்த பக்கம் நம்ம கதிர் டிராவல்ஸை காமிக்கிறாங்க. ஸோ டிராவல்ஸில் நம்ம கதிர் ராஜி இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறாங்க. அப்போ நம்ம ராஜி வந்து பயங்கரமாக கதிர்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காத இந்த கதிர் வந்து பார்த்தீங்கன்னா மொக்க போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர், ஃபர்ஸ்ட் ஆர்டர் வருது. ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு ராஜி கிட்ட சொன்ன உடனே ராஜி ஓடி போய் கதிரை கட்டி பிடிக்கிறதுக்காக ஓடுறாங்க. ஆனால் நம்ம கதிர் கட்டி பிடிக்கிறதுக்கு பதிலாக கையை கொடுக்குற மாதிரி வராப்புல. என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாமல் ராஜியும் கையை ரெண்டு கையும் சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து நம்ம கதிரோட ஃப்ரெண்ட்ஸ் வராப்புல. இப்போதான் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே இவன் வந்துட்டானே அப்படின்னு மனசுக்குள்ளாரியே ராஜி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதை பார்க்குற ஃப்ரெண்டு என்னாச்சுமா அப்படின்னு கேட்க, இல்லை தலைவலி அப்படின்ன உடனே சரிம்மா நான் உனக்கு மாத்திரை வாங்கிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல ராஜி இருந்துக்கிட்டு அப்படியே நிறைய வேலையை வச்சு எப்படியோ கொஞ்ச நேரம் வெளியில் அனுப்பிவிடணும் அப்படின்னு பிளானை போடுறாப்புல. ஆனால் அதை புரிஞ்சிக்காத இந்த கதிரு எப்படா எல்லா வேலையும் நீனும் செய்வ, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடுறாப்புல. நம்ம ராஜிக்கு வந்து போட்ட பிளான்லாம் சொதப்பிடுது. இந்த பக்கம் வீட்டில் நம்ம தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் உட்காந்துருக்குறாங்க. அவங்க எதுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னா மதியம் சாப்பிட்டுட்டு போகலாம்னு உட்காந்துருப்பான் விளையாட்டுக்கு. ஸோ இங்கே பாண்டியன் வந்த உடனே நான் வீட்டுக்கு போகலான்னு தான் சம்பந்தி இருந்தேன், ஆனால் என் பொண்ணும் சம்பந்தியும் தான் இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்த வேலை என்ன சாப்பிட்றது தானே, சாப்பிட்ற உட்காந்துடுறாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து கதிரோட டிராவல்ஸில் ஏதாச்சும் வேலை இருந்தால் கொடுங்க, எனக்கு பிஸ்னஸ் சரியில்லை அப்படின்னு தங்கமயிலோட அப்பா கேட்க ஆரம்பிச்சிடறாரு. நம்ம பாண்டியனுக்கு அவனே இப்போ தான் வந்து டிராவல்ஸ் ஆரம்பிச்சிருக்கான், அதில் போய் எப்படி வேலை கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா என் மளிகை கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா இப்போ இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வேலை கிடைச்சா சாப்பாட்டுக்குனாச்சும் வழியாகும் இல்லையா, போகலான் இருக்காங்க. ஆனால் தங்கமயிலுக்கு இது பிடிக்கவே இல்லை. இவங்களோட குணம் பற்றி தான் தங்கமயிலுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, கண்டிப்பாக இவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும் அப்படின்னு பயப்படுறாங்க. இங்கே கடையில் நம்ம செந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் டிராவல்ஸோட நோட்டீஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அந்த கடையிலையும் ஒட்டி விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து தங்கமயிலோட அப்பா அந்த கடைக்கு வந்து உக்காந்துக்கிட்டு நாளையிலேருந்து நான் வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்கமிங்கில் இதனால என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.